வணக்கம், welcome to cook with Malathi. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான கோதுமை மாவு வா வாழைப்பழம் வச்சு செவ்வாழைப்பழம் வச்சு ஒரு பேன் கேக் ரெடி பண்ண போகிறோம். இதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம சாப்பிட்லாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு பேன் கேக் பார்க்க போகிறோம். இந்த பேன் கேக் பார்த்திங்கன்னா நம்ம கோதுமை மாவு வச்சு ரொம்ப ஹெல்த்தியான முறையில் செவ்வாழைப்பழம் சேர்த்து நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். நான் இந்த கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவு, இதில் முந்திரியும் நிலக்கடலையும் நம்ம வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு செவ்வாழைப்பழம். இந்த ஒரு கப்பு மைதாவுக்கு நமக்கு பாதி போட்டால் போதும். இதை விட பெரிய கப்பாக இருந்தால் நம்ம ஒரு பழம் பழம் பெருசாக இருக்கிறதுனால அதனால் தேங்காய் துருவல் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கோம். அதே மாதிரி இதுக்கு ஒரு கப்புக்கு அரை கப்பு வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சுகர் வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம். நான் சுகர் கம்மியாக யூஸ் பண்ணுறதுனால இது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எள் வந்து வெள்ளை எள் நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். தேன் வந்து கொஞ்சம் தேவைப்படுது. நம்ம இப்போ வந்து இந்த பழத்தை வந்து நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சம் அடிச்சுக்க போகிறோம். அதனால் மிக்சியில் நம்ம கட் பண்ணி போட்டுடலாம். இப்போது நம்ம வந்து அந்த வெள்ளை கரைசலை வந்து வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வடிகட்டி இந்த பழ பழத்தோடு சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கோம். இதில் நம்ம இந்த சு வெல்லம் போட்டுடலாம். இதில் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம அதை வந்து கரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் போதும். பாருங்கள், நமக்கு வெல்லம் நல்லா ஃபுல்லாக கரைஞ்சால் போதும், எடுத்துடலாம். இப்போ நமக்கு வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து வடிகட்டி எடுத்துடலாம். இப்போது நம்ம இந்த மிக்சியில் வந்து இந்த வெள்ளைக்கரைசல் வடிகட்டி எடுத்துடலாம்.
இப்போது இந்த பழம் வந்து நம்ம நைஸாக இல்லாமல் கொஞ்சம் வாழைப்பழம் நம்ம வந்து சாப்பிடும்போது பல்லில் படுற அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கலாம். இதில் நம்ம இந்த கோதுமை மாவு எடுத்து வச்ச கோதுமை மாவு போட்டுடலாம். இப்போது இந்த அரைச்ச இந்த மிக்சியை இதில் போட்டுடலாம். இப்போது எடுத்து வச்ச தேங்காய் துருவல் இதில் போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம இதை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நம்ம கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா பாருங்கள், இந்த அளவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த மாதிரி திக்காக இருக்கணும் லைட்டாக. இப்போ வந்து ஒரு பிஞ்சு நான் சால்ட்டு போட்டுக்கிறேன். அதே மாதிரி ஏலக்காய் ஒரு ரெண்டு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், இதுவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம மார்னிங் ஒரு நல்ல ஹெல்த்தியான டிஃபனாகவும் சாப்பிட்லாம். இல்லை ஈவினிங் வந்து ஒரு ஆஃபீஸ் போயிட்டு வந்து ஸ்கூல் போயிட்டு வீட்டுக்கு வந்து நம்ம எல்லோரும் இருக்கும்போது ஒரு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ஒரு ஹெல்த்தியான நல்ல ஒரு டிஃபனாக இருக்கும். இப்போ இதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்க நார்மல் தோசைக்கல்லுலேயும் செய்யலாம், இல்லை நான்ஸ்டிக் பேன் வச்சுருந்தா அதுலேயும் பண்ணலாம். இப்போது மீடியம் ஃப்ளேமில் குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம நெய் விட்டுக்கலாம். இதில் நம்ம கொஞ்சமாக எடுத்து லைட்டாக இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி மட்டும் விடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து நல்லா குக் பண்ணலாம். அப்போ தான் உள்ளே இருக்க மாவும் நல்லா வெந்து வரும்.
பாருங்கள், வெந்துருச்சு. நம்ம அப்படியே திருப்பி போட்டுடலாம். இப்போது இந்த க மாவு கரைச்சது இந்த க பதம் வந்து கரெக்டான பதம். நமக்கு இதையும் தண்ணி மாதிரி கரைச்சிடக்கூடாது. இதை விட திக்காக கரைச்சாலும் நமக்கு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு வராது. அதனால் இந்த பதம் கரெக்டாக இருக்கும். நல்லா வாசனையாக இருக்குது. அதை நம்ம வந்து பழம் போட்டோம் இல்லைங்களா, பழம் அந்த வெல்லம் அதெல்லாம் செம நல்லா வாசனையாக இருக்குது. நெய் போட்டிருக்கோம். இதையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம திரும்பவும் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துட்டு நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. ரெண்டு பக்கமும் நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நான் இன்னொன்று வந்து ஊற்றி காமிக்கிறேன். இப்போ நெய் விட தேவையில்லை, நல்லா நெய் இருக்குது நமக்கு. இப்போ கொஞ்சமாக சைடில் நெய் விட்டுக்கலாம். அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போது மேலே கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். நம்ம இதையும் நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் வே குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம செகண்ட் டைம் ஊற்றுனா செஞ்ச பேன் கேக்கும் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கோல்டன் கலரில் இருக்குது. இப்போ இதையும் எடுத்துகிட்டு நான் இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், நம்ம எல்லாமே செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம தேன் எடுத்து வச்சுருக்கோம். இந்த தேன் வந்து மேலே இந்த மாதிரி ஊற்றி விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே நிலக்கடலையும் முந்திரி ப முந்திரி பருப்பும் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம். வறுத்துட்டு அந்த பொடியை வந்து மேலே தூவி விட்டுடலாம். இதே மாதிரி எள்ளு மேலே தூவி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான கோதுமை மாவு வச்சு நம்ம செவ்வாழை பழத்தோடு வச்சு நம்ம ஒரு சூப்பரான பேன் கேக் ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம அப்படியே டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுத்துடலாம். நம்ம சாப்பிடும் போதும் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி சாப்பிட்டோம்னா நமக்கு உள்ளே இருக்க இந்த பருப்பெல்லாம் கீழே விழுகாமல் சூப்பராக இருக்கும். ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.